முதல் யோகானா யோகான் எழுதிய அதே ஒன்னாவது யோகான் யோகான் எழுதிய நிர்வாகம் அஞ்சு ஒன்று. ஒன்னாவது யோகான் அஞ்சு ஒன்று.
இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான்.
ஆ ம் ஆ போதும் போதும். என்னவா மடி வாசிமா?
இயேசுவானவரே கிறிஸ்து என்று
இயேசுதான் கிறிஸ்து என்று விசுவசிக்கிற என்றும் தேவனால் பிறந்திருக்கிறான்.
கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான்.
இங்க ஒரு விசுவாச பத்தி சொல்லுது. உண்மையா நம்ம இயேசு கிறிஸ்து யாரு, இயேசு யாரு நம்ம என்ன பண்ணணும்? அறிஞ்சிருக்கணும். யார் இயேசு யாரு? அவரு கிறிஸ்து என்று என்ன பண்ணணும்? நம்ம நம்ம ஒரு மதம் இருக்குதுங்க. என்ன மறுபடியும் வாசிக்க மாட்டி.
இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும்.
ம் இயேசு கிறிஸ்து என்று என்ன பண்ணணுமா? விசுவசிக்கிறோமா? நம்ம தேவன் மூலியமா பிறந்தவன். கிறிஸ்துன்னு அர்த்தம் என்ன? இயேசுனா இயேசு ரட்சகர் அர்த்தம் என்ன? கிறிஸ்துன்னு அர்த்தம் என்ன? கிறிஸ்துனாக்க பாருங்க, இயேசு கிறிஸ்து பிறக்காதக்கு முன்ன காப்ரியல் தூதர் மரியம் கிட்ட வந்து உனக்கு பிறக்க போறவன் உனக்கு என்னவே பேர் என்னவே? இயேசு என்று வையே. அதே மாதிரி ஏசேப்பும் கூட அதே இயேசுங்கிற பேரு வெய்யன்னு சொல்லுச்சு. இயேசுங்கிற பேர் என்னன்னா மனிதனாக இயேசு கிறிஸ்திய காமிக்குது நம்மளைய. அர்த்தம் புரிஞ்சா? மனிதனாகிய இயேசு கிறிஸ்திய க்ஷமிச்சோம் மன்னிக்கோன்னா மனிதனாகிய இயேசுய காமிக்குது. எது? இயேசுங்கிற வார்த்தை. இயேசுன்னு அர்த்தம் என்ன? ரட்சகன்னு அர்த்தம். மாமூல் நம்ம பாஷையில அர்த்தம் என்னமா? ரட்சிப்பர்னு அர்த்தம். கிறிஸ்துன்னு அர்த்தம் என்ன? அபிஷேக பண்ணப்பட்டவர். அபிஷேக பண்ணப்பட்டவர்னு அர்த்தம். அபிஷேக பண்ணப்பட்டவன் அர்த்தம் என்னன்னா, அந்த காலத்துல ஒரு ராஜாவுக்கா இருக்கட்டு, யாஜகருக்கா இருக்கட்டு, யாஜகர் தெரியுமல்ல, ஆச்சாரியர் என்ன பண்ணுவாங்க? எண்ணெய் ஊத்தி அவங்களே அபிஷேகம் பண்ணுவாங்க பெரியவங்க. அது மஞ்சா மோசே அகரோனி என்ன பண்ணாரு? அபிஷேகம் பண்ணார். அதே மாதிரி சமுவேல் தீர்க்கதரிசி வந்து தாவீதிய என்ன பண்ணாரு? அபிஷேகம் எண்ணெய் ஊத்தி அபிஷேகம் பண்ணார். அபிஷேகம் என்ன காமிக்குதுன்னா என்ன? அதிகாரம் உள்ளவரை காமி, அதிகாரத்தை காமிக்குது. என்ன காமிக்குது? அதிகாரத்தை காமிக்குது.
யாஜகனைய எண்ணெய் ஊத்தி என்ன பண்ணாரு? அபி ஆ அபிஷேகத்துக்கு பண்ண அர்த்தம் என்ன? இன்னிலிருந்து நீ இந்த பரிசுத்தமான தேவனுடைய குடாரத்துல என்ன பண்ற, எல்லா காரியத்தையும் என்ன பண்ற பண்ணிக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது. அதே மாதிரி இனிமேல் இந்த ராஜ்யத்து மேல ராஜ்யம் பண்றதுக்காக உன்னை என்ன பண்ற வேலை? நீ யாரு? ராஜா. இயேசு கிறிஸ்து கூட ஞானஸ்தானம் எடுத்து வெளியே வரும்போது பரலோகத்துல இருந்து என்ன ஆச்சு? பரிசுத்தாவி என்ற எண்ணெய் அன்னைக்கேத்து எண்ணெய் மேல எண்ணெய் ஊத்தி அபிஷேகம் பண்ணாங்க. இயேசு கிறிஸ்து மேல என்ன வந்துச்சு? ஆ பரிசுத்தாவி அபிஷேகம்ங்கிறது அதிகம் வந்துச்சு. அப்புறம் வந்து அவர் என்ன பண்ண ஊழியம் ஆரம்பிச்சார். இப்ப இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துன்னு அர்த்தம் என்னன்னாக்க ரட்சிப்புக்கு அதிகாரம் உள்ளவர். இயேசு கிறிஸ்து உண்மையான என்னையே ரட்சிப்பார். இந்த உலகத்துல மாதிரி யாருமே இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துக்கு நம் நம்புறது அப்படின்னு அர்த்தம் என்னன்னா, இயேசுதான் உண்மையா என்ன ரட்சகர்.
எனக்கே இல்ல, இயேசு தான் இந்த உலகத்துல ஒரே ஒரு ரட்சகர், அவர் தப்ப வேற ரட்சகர் இல்ல அப்படின்னு என்ன பாரு ஹృదయపూర్వமா நம்புறேன். அதனாலதான் இயேசு கிறிஸ்து நம்புறீங்க யாரும் கூட உயிரே போனாங்க கூட இல்லாட்டி உன்னைய சாவடிக்கிறதுக்கு எத்தனை பேர் வந்தாலும் உன்னை அடிச்சாலும் இல்லாட்டி உங்களோட வாழ்க்கையில எத்தனை கஷ்டங்கள் வந்தாங்கோடா உயிரே கர்த்தரா கொடுக்கறதுக்கு ஆயத்தமா இருப்பா தப்பா இயேசு மாத்திரமே விட்டடிக்க மாட்டான். ஹல்லேலூயா. எதனாலனா அவங்களுக்கு என்ன இருக்குது? தேவனுடைய வித்து இருக்குது. என்ன இருக்குது அவங்கள? வித்து இருக்குது. அதனால தான் அவன் இயேசு ஒருத்தரே தான் ரட்சகர், இயேசு ஒருத்தர் தான் என்னை காப்பாத்துறவர். நம்மளோட சரீரத்தையே நம்மளோட ஆத்மையை நம்மளோட ஆவியை என்ன பண்ணுவார்? அவரு ரட்சிக்கிறவர். இத்தனை நாளா செஞ்ச பாவத்தையே யோடா வர தண்டனையில என்ன பண்ணாரு? ரட்சித்தார். உப்ப ரட்சிப்பார். வரபோறா காலத்துல கூட எனக்கு பரிபூர்ண வரப்போறது அர்த்தம் என்ன? வரப்போற தீர்ப்புல இருந்து, வரப்போற அந்த பயங்கரமான அக்னி குணத்துல இருந்து, நரகத்துல இருந்து என்னை காப்பாத்துறவரு அவர்தான் அப்படின்னு என்ன பண்றீ? பரிபூர்ண விஸ்வசிப்ப.
அதான் இங்க இயேசு என்ன பண்ணுவான்? யாருக்குள்ளாயிட்டு தேவனோட வித்து இருக்குது, அவன் என்ன பண்ணுவான்? இயேசுதான் கிறிஸ்து என்ன விசுவசிப்பானாமா. புரியுதா? புரிஞ்சா இல்லையாமா? அர்த்தம் புரிஞ்சல? அப்படின்னா அவர் ஒருத்தர் அதிகாரம் உள்ளவர், நம்மளை காப்பாற்றணுமா. ஆவி ஆத்மா சரீரத்தைய நரகத்துல இருந்து, கர்த்தரோட கோபத்துல இருந்து, நாம் செஞ்ச பாவத்துல இருந்து, பாவத்து மூலியம் வந்த தண்டனையில இருந்து காப்பாற்றுறது யாரு? இயேசு கிறிஸ்து தான். என்ன பண்ண ஹృదయపూర్వமா நம்புறேன், அப்ப பேர் நம்புவான் அப்படின்னு இந்த வச்சனம் பேச சொல்லுது. முதலாவது என்னமோ வித்து இருக்கனால பாவம் பண்ண மாட்டேன் ஒண்ணும். ரெண்டாவது இயேசுதான் கிறிஸ்துன்னு நம்புவான். யாருக்குள்ளாய்த்த என்ன இருக்குது? கர்த்தரோட வித்து இருக்குதோ. கர்த்தன் முடி யாராவது பிறந்தாங்களோ அவங்களும் இந்த ரெண்டு விசுவாசம் கூட அவங்கள இருக்குது என்று கர்த்தரோட வச்சனம் நம்மளுக்கு காண்கிறது. மூணாவது ஆஹ் ஒன்னாவது யோகான் ரெண்டு இருபத்தி ஒன்பது ரெண்டு இருபத்தி ஒன்பது.
அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறார் என்று
அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறார் என்று
உங்களுக்கு தெரிந்திருப்பதினால்
உங்களுக்கு தெரிந்திருக்கிறதுனால்
நீதி செய்கிறவன் எவனும்
நீதி செய்கிற எவனோ
அவரில் பிறந்தவன் என்று அறிந்திருக்கிறீர்கள். அவரில் பிறந்தவன் என்று அறி
அவர் மூலியமா பிறந்தவன் என்று அறிந்திருக்கிறீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மூணாவது விஷயம் என்னமா? யாரைத்தே கர்த்தர் மூலமா பிறந்தாங்களோ அவங்க தேவன் யாரு? நீதியுள்ளவர். நீதின்னு அர்த்தம் என்ன? நீதி அர்த்தம் என்ன? நீதிமான் அர்த்தம் என்ன? எல்லாத்தையும் சமானமா பார்க்கிறவன், அவனுக்காக பார்த்துக்கிறவன் இல்ல, இத்தருக்காக பார்க்கிறவன் அர்த்தம். அர்த்தம் பண்ணிச்சாமா? தேவன் பாருங்க, இந்த உலகத்துல நல்லவங்க இருக்கிறாங்க, கெட்டவங்க இருக்கிறாங்க. எல்லாத்தையும் சமானமா பார்க்கிறாரா? ஒருத்தர் ஜாஸ்தி ஒருத்தர் கம்மி பார்க்கிறாரா? அது முடிஞ்சா நம்ம பேர் விசுவாசம் என்ன நினைச்சுக்கோ தெரியுமா? நான் கர்த்தரோட புள்ளாயிட்டேல்ல, தப்பு பண்ணாலே கர்த்தர் என்ன பண்ணுவாரு? ஆஹ் அநியாயம் பண்ணாலே, ஒருத்தருக்கு மோசம் பண்ணா கூட கர்த்தர் ஒண்ணு என்னைய ஒண்ணும் பண்ண மாட்டாரு. ஹல்லேலூயா. அர்த்தம் பண்ணிச்சா? அப்படி இல்லை, தப்பு யாரு பண்ணாலும் தப்பு தான், பாவம் யாரு பண்ணாலும் பாவம் தான். அவரை கொடுக்க பனிஷ்மெண்ட் இன்னும் விசுவாசிக்கு ஜாஸ்தி பனிஷ்மெண்ட் கிடைக்குது இல்லையா? அந்நியர் என்னமோ தெரியாது அவங்களுக்கு. உனக்கு தெரிஞ்சு தப்பு பண்ணாக்க சொல்லுங்க, தெரிஞ்சு தப்பு பண்ண என்ன ஜாஸ்தி பனிஷ்மெண்ட் நம்மளுக்கு கிடைக்கு. அப்படின்னா தேவன் யாரு? நீதி உள்ளவர். அதே மாதிரி அவர் நீதி உள்ளவரான்னு நீ அறிஞ்சிருந்தா நீயும் கூட கர்த்தர் மாதிரி நீ கூட என்ன நீதிய பண்ண அர்த்தம். அப்படின்னா உங்களோட மனசுக்குள்ள எல்லாத்தையும் எப்படி பார்ப்ப? சமானமா பார்ப்பேன். ஒருத்தர் ஜாஸ்தி ஒருத்தர் கம்மி, நம்ம ஆளுங்க வேற ஆளுங்க, அர்த்தம் புரிஞ்சா? இல்லாட்டி என்ன அவங்க வேற நாம வேற அப்படிங்கிறது உங்களுக்குள்ள இருக்காது. புரியுதா இல்லையா? யாருக்கு என்ன பண்ணுவேன்? சமானமா பார்ப்பேன். இன்னைக்கு நாளைக்கு நம்ம பிள்ளைங்க தப்பு பண்ணிட்டாங்க கூட, பண்ணி பண்ணி தெரியுங்க, தப்பு பண்ணிட்டாங்க கூட, தப்பு நம்ம பிள்ளைங்கிட்ட இருந்தாங்க கூட, நாம நம்ம பிள்ளைங்க தப்பு பண்ணிட்டான்னு என்ன பண்ண மாட்டாங்க? ஒத்துக்கவே மாட்டாங்க. யாரு? அந்நியர் இல்ல, விசுவாசிங்க தான். உண்மையான விசுவாசியா இருந்தா என்ன பண்ணுவேன்? தப்பு தப்பு யார் பண்ணாலும் தப்பு தான். அது என்ன பண்ண மாட்டேன், மூடி வைக்கிறதுக்கு நீ பேச பட மாட்டேன். அர்த்தம் புரிஞ்சா? தப்பு தப்பியாவே யார் தப்பு பண்ணாலும் யார் இது பண்ண என்ன பண்ணுவ நீ? கர்த்தர் நீதிமான பிரகாரம் நம்ம என்ன பண்ணுவான், அதே பிரகாரமே நடப்பேங்கிறது தான் இங்க இந்த வசனத்து அர்த்தம். அதனால வாசிக்க மாட்டே இருபத்தி ஒன்பது,
அவர் நீதியுள்ளவராய் இருக்கிறார் என்று
அவர் நீதியுள்ளவராக இருக்கிறார் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கிறதுனால் ஆ
உங்களுக்கு தெரிந்திருப்பதினால் நீதியை செய்கிறவன் எவனும் அவரில் பிறந்தவன் என்று அறிந்திருக்கிறீர்கள்.
நீதிய செய்கிறவன் யாரோ அவங்க எல்லாம் யாரு?
செய்கிறவன் எவனும் அவரில் பிறந்தவன் என்று அறிந்திருக்கிறீர்கள்.
அவருக்குள்ள பிறந்தவங்க என்று. நீ உண்மையா பிறந்திருந்தா நீ கூட என்ன பண்ணுவ? அவர் நீதியுள்ளவர்னு அறிவ. அவர் நம்ம கர்த்தர் இது மாதிரி அப்படின்னா அவர் கர்த்தரையோட குணம் எப்படியோ அவர் மனசு எப்படியோ அது பிரகாரம் நீ கூட என்ன பண்ணுவ? நடப்ப. புரியுதா இல்லையா? காரணம் என்ன? நீ அவர் மூலியமா பிறந்தவன். இது மூணாவது குணம்.